வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது soak pit and septic tank. இது வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா சோக் பிட் வந்து தனியாக கழிவு நீர் தொட்டி உறிஞ்சு குழி தனியாக போட்டிருப்போம். ஆனால் இந்த வீடியோவில் வந்து சோக் பிட் வந்து செப்டி டேங்க்காக போடுகிற சோக் பிட்டு தோன்றது வந்து நாங்கள் வந்து தோண்டிட்டோம். ஆனால் வந்து அந்த சிமெண்ட் உரை இறக்கும்போது சரியான மழை, அதனால் வந்து தூக்கி தான் வந்து அதை கொண்டு வர மாதிரி இருந்துச்சு. வண்டி வந்து உள்ளே போகாதனால அதை சுமந்து தான் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு வரைக்கும் சுமந்து தான் கொண்டு வந்தோம். ஏன்னா ஒர்க்கை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தூக்கி கொண்டு வந்து தான் சேர்த்தோம். மிகவும் ரிஸ்க்கான வேலை தான் அது. நேற்று கூட ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருந்தேன். கொண்டு வந்து இறக்கி அதில் வந்து பைப் கனெக்ஷன் கொடுத்து செப்டி டேங்கு கோப்பை வச்சு கோப்பை இது வந்து டாய்லெட்டுக்குள்ளே கோப்பை வந்து இந்த சோக் பிட் உறிஞ்சி குழியில் விட்டுருக்குறோம். ஓகே, மூடியாச்சு, ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து சோக் பிட் செப்டி டேங்க்.